இங்க ஒரு மேமோத் கூட்டத்துக்கு நடுவுல அதை வேட்டையாடுறதுக்காக ஒரு காட்டுவாசி கூட்டம் பதுங்கி வராங்க. அதுக்கப்புறம் அந்த கூட்டத்தோட தலைவன் ஒரு மேமோத்தை பயமுறுத்தி விட்டுறான். உடனே அவன் டீமுக்கும் சிக்னலை கொடுத்துறான். இப்ப இவனுங்க எல்லாருமே கூட்டமா கத்திட்டு வரதை பார்த்ததுமே அங்க இருந்த எல்லா மேமோத்தும் தப்பிச்சு ஓட ஆரம்பிக்குதுங்க. அந்த கூட்டத்துல கடைசியா வந்த ஒரு மேமோத்தை இவனுங்க ட்ராப் பண்ணி புடிச்சு வச்சிடறானுங்க. உடனே அந்த டீம்ல சேர்ந்த எல்லாருமே அதை கொல்றதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆக்சுவலா வேட்டைக்கு போறதுக்கு முன்னாடி யார் அந்த மேமோத்தை கொல்றாங்களோ அவங்க தான் இந்த கூட்டத்தோட புது தலைவர்னு சொல்லிடுறாங்க. சோ அதுக்காகவே எல்லாருமே அதை கொல்றதுக்காக ட்ரை பண்றாங்க. அதுக்குள்ள அந்த வலையோட சேர்த்து பிச்சுக்கிட்டு அது தப்பிச்சு ஓட ஆரம்பிக்குது. அதுல எல்லாருமே அந்த வலையில மாட்டிக்கிட்டு இழுத்துக்கிட்டே போறாங்க. சோ அவங்க உயிரை காப்பாத்திக்கணும்னு அந்த வலையில இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஆனா அதுல ஒருத்த மட்டும் விடாம அந்த வலையோட போயிடுறான். பார்த்தா அதுவும் அந்த வலையில இருந்து தப்பிச்சு இவனை கொல்றதுக்காக இப்ப அது துரத்திட்டு வருது. வந்ததும் இவன் மேலேயே விழுந்து அது இறந்து போயிடுது. அப்புறம் தான் தெரியுது இவன் கையில இருந்த ஈட்டி குத்தி தான் அந்த மேமுத் இறந்து போயிருக்குன்னு. சோ இது வரைக்கும் ஒரு மேமுத்தை யாருமே தனியா கொன்னதே இல்லைன்னு இவனையே அந்த கூட்டத்துக்கு தலைவனா அறிவிச்சிடுறாங்க. ஆனா அப்புறம் தான் தெரியுது இவன் தலைவன் ஆகிறதுக்காக இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்கல, அவன் லவ் பண்ற பொண்ணுக்காக தான் இவ்வளவு பெரிய ரிஸ்கே எடுத்திருக்கான்.